16/3 இது நம்ம கெஸ்ஸிங் கொடுத்ததில்ல. ஸோ ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 0 89 அப்படின்னு இறங்கியிருக்கு. ஸோ நம்ம கொடுத்தது எல்லாமே பவரில் மிஸ் ஆயிடுச்சு நம்ம. ஸோ கொடுத்தது ஃபுல்லாகவே பவரில் தான் வந்துருக்கு. ஸோ 4 3 அப்படின்னு கொடுத்தோம். ஸோ இங்கே வந்து பவரில் 8 9 வந்துருச்சு நம்ம. 4 3 கொடுத்தோம், 8 9. அதே மாதிரி 0 89க்கு ஒரு சிங்கிள் நம்பராக பி போர்டு 3 எடுத்தோம். ஆனால் வந்து அது பவரில் 8 அப்படின்னு அடிச்சிட்டாங்கப்பா. ஸோ இங்கேயும் அதே தான். ஸோ 4 நம்பர்ஸ் மெத்தடில் நம்ம கொடுத்தோம். 15ஆந்தேதி கூட 0 86 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ 16ஆந்தேதிக்கு வின்னிங் மிஸ் தான்ப்பா. ஸோ மிஸ் ஆகிட்டு தான் இருக்குது, தொடர்ந்து வின்னிங் மிஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ கேஎல் 17/3/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம கொடுக்குற கணிப்பு உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்கப்பா. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை புக்கிங் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டைம் 2:50 வரை புக்கிங் பண்ணிக்கலாம். இதே ஃபுல் வெற்றியாக வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. பஸ் நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. அதே மாதிரி வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் 60 ரூபா டிக்கெட்டில் 30,000 ரூபா. ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா 30,000 ரூபா கொடுக்குறாரு. ஸோ 60 ரூபா டிக்கெட்டில் 30,000 ரூபா, 70 ரூபா டிக்கெட்டில் 35,000 ரூபா. இந்த மாதிரி வின்னிங் ப்ரைஸ் டிக்கெட் ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் வின்னிங் ப்ரைஸ் ஏற்றிருக்காங்க. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ டீட்டெயில் அனுப்புவாங்கப்பா. ஸோ டிக்கெட் வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயிலை அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ விருப்பப்பட்ட டிக்கெட்டை புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிச்சு புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ஓகேம்பா, நம்ம கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் 2 1 0 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏ போர்டில் 2 1 0, பி போர்டில் 1 2 4, சி போர்டில் 5 1 0 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நம்பர்ஸ் ஏ போர்டில் 2 வச்சு ட்ரை பண்ணிக்கோங்கப்பா. ஸோ 2 வச்சு ட்ரை பண்ணல. 215, 221, 240, 236, 234, 229 அப்படின்னு. ஸோ 6 நம்பர் எடுத்துருக்கோம். ஸோ இது 3 நம்பர் போர்டில் உள்ள 3 நம்பர். ஸோ இது 3 நம்பர் சப்போர்ட் நம்பராக வச்சுருக்கோம்ப்பா. ஸோ இதெல்லாம் நம்ம 4 நம்பர்ஸ் மெத்தேடு. ஸோ இந்த மெத்தடை பார்த்துருவோம் பஸ். இதில் என்ன கிடைக்குதுன்னா 109 876 542 210 அப்படின்னு. ஸோ நாலு நம்பர்ஸ் ஸ்ட்ராங்கான நம்பராக கிடைக்குது. ஸோ இதில் ஏபிஏசி அப்படின்னு பார்த்தோம்னா ஏபி 10 87 54 21 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் 19 86 52 20 அப்படின்னு எடுத்துருக்கோம் ஏசியில். ஸோ இதில் வந்து ஒரே ஒரு நம்பரு போட்டியாக எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்கப்பா. 16 94 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. 16 94 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு என்ன கொடுக்கலாம்னா ஆல் போர்டு 2 1ன்னு கொடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டு 2 1. ஸோ இது ஏ போர்டிலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்பா. ஸோ இதில் ஏ போர்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்பா. ஸோ நம்ம நேற்று 16ஆந்தேதி கொடுத்தது ஏ. ஸோ 16ஆந்தேதி ரிசல்ட்டு 089 தான். ஏ போர்டு பாஸ் தான். அந்த மாதிரி ஏ போர்டு பாஸ் ஆயிரும்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்துக்கோம்பா. ஸோ இது ஒரு மெத்தேடு, இது ஒரு மெத்தேடு. ஓகேம்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். I see you.